51 பெருக்கல் 27 பெருக்கல் 35 பெருக்கல் 62 பெருக்கல் 75ஐ 100ஆல் வகுத்தால் கிடைக்கும் மீதியை காண்கன்னு கேட்குறாங்க. இந்த கொஸ்டின் ப்ரீவியஸாக யூபிஎஸ்சி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இந்த மாடல் கொஸ்டின்ஸ் பார்த்தோம்னா TNPSC, SSC, banking, railway இந்த மாதிரி எக்ஸாமில் அடிக்கடி கேட்பாங்க. ஸோ 51 இன்ட்டு 27 இன்ட்டு 35 இன்ட்டு 62 இன்ட்டு 75ஐ 100ஆல் வகுக்கும் போது கிடைக்கக்கூடிய மீதி என்னன்னு கேட்குறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இங்கே 100 இருக்குது, இங்கே 75 இருக்குது. 25ஆல் அடிச்சோமா இங்கே 3, இங்கே 4. ஸோ இங்கே 62 இருக்குது, ரெண்டால் அடிச்சோமா 31, இங்கே 4 ரெண்டால் அடிச்சோமா 2. ஸோ நெக்ஸ்ட்டு இந்த மேலே இருக்கிற எல்லா வேல்யூம் ரெண்டால் கேன்சல் பண்ணுங்க. இங்கே 25 2 50, கேரி 1, கேரி மட்டும் ரைட் பண்ணுங்க, கேரி மட்டும் ரைட் பண்ணுங்க. அடுத்தது 27 ரெண்டால் அடிச்சோமா 13 இன்ட்டு 2 26, கேரி 1. அதே மாதிரி இங்கே 35 இருக்கு, 17 இன்ட்டு 2 34, கேரி 1. அதே மாதிரி இங்கே 31 இருக்கு, ரெண்டால் கேன்சல் பண்ணுமா 15 இன்ட்டு 2 30, கேரி 1. அடுத்தது இங்கே 3 இருக்கு, ரெண்டால் கேன்சல் பண்ணுமா ஓர் 2 2, மீதி 1. நெக்ஸ்ட்டு இங்கே 1 இன்ட்டு 1 இன்ட்டு 1 இன்ட்டு 1. ஸோ 1 into 1 into 1 into 1 equal to 1 தான். ஸோ அப்போ இந்த வேல்யூவை 100ஆல் வகுக்கும்போது கிடைக்கக்கூடிய மீதி பார்த்தோம்னா 1. அதே மாதிரி இந்த சம் பாருங்க, 65 இன்ட்டு 15 இன்ட்டு 115 இன்ட்டு 25 இன்ட்டு 11ஐ 5ஆல் வகுத்தால் கிடைக்கும் மீதியை காண்கன்னு கேட்குறாங்க. இந்த சம்மை சால்வ் பண்ணி ஆன்சரை கமெண்ட்ல போடுங்க.